டொனால்ட் ட்ரம்ப் யாரையும் விட்டு வைக்கிற மாதிரி தெரிய கிடையாது, தெரியுது இல்ல, எதையுமே விட்டு வைக்கிற மாதிரியும் தெரியுது இல்ல.
ம். அவர் வந்து பேச ஆரம்பித்தாலே கிடுகிடுக்கு நிறைய பேருக்கு.
எதை சொல்லுவாருன்னு தெரியாது.
எதை சொல்லுவார், இந்தத்தை சொல்ல போறார், எங்க நாட்டுக்கு என்னத்தை சொல்ல போறார், எங்க நாட்டுல என்னத்தை நிறுத்த போறார், அதனால பல பேர் வேலை வாய்ப்புகளை இழக்க போறாங்க அப்படின்னு பதட்டமா இருக்கும்.
அதுதான். இப்ப பாருங்கள், ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைமை செயல் அதிகாரிட்ட ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார். வேண்டுகோள் ஒன்று இல்லை, நீ வேற வேண்டுகோள் மாதிரி முன்வைக்க மாட்டார் தானே.
ம்.
என்ன உங்களால வைக்க முடியுமா அண்டா கேட்பார், உங்களால நிறுத்த முடியுமா அண்டால கேட்பார்.
அதுதான். ம்.
நிறுத்துங்கள், நிறுத்துறது நல்லது என்று தானே சொல்லுவார்.
ம்.
என்ன இப்போ அப்படி ஒரு விஷயத்த ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஒரு தலைமையிட்ட பிரதானி ஒருவர்கிட்ட சொல்லியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்.
ம். இப்ப மத்திய கிழக்கு நாடுகளுக்கெல்லாம் மேற்ப சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். நேற்று டோஹா கட்டார், கட்டாருக்கு போயிட்டு டோஹா கட்டார்ல ஒரு வர்த்தக மாநாட்டில் பேசியிருக்கார்.
அங்க அங்க பெரிய அமெரிக்க தளம் இருக்கிறதா, அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஆயுத தளம் அங்கதான் இருக்கிறது.
பேசும்பொழுதுதான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். ம்.
உம் கட்டார்ல.
பாருங்களேன் கட்டார்ல.
சரி, இப்ப என்னடா அவர் கேட்கிறார், கேட்கிறார் இல்ல சொல்றாருன்னே நாங்க சொல்லுவோமே அவர்ட பாணியிலே.
ம்.
அவர் சொல்றார், ஏன் நீங்கள் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய ஒரு தயாரிப்பு கிளையை அல்லது ஒரு பெரிய ஒரு ஆலையை இந்தியாவில் நிர்மாணிக்கிறீர்கள்?
ம்.
ஏன் இந்தியாவில் செயற்படுத்துகிறீர்கள்?
ம்.
எதற்காக இப்படி ஒரு யோசனை? சீனாவில் நிறைய நாட்களாக செய்துட்டு இருக்கிறீங்க, நிறைய ஆண்டுகளாக செய்துட்டு இருக்கிறீங்க, நாங்கள் எதிராக இருக்கையில.
ம். ஓ ஓ ஓ.
ஆனா இந்தியாவில நீங்க ஆரம்பிக்கிறீங்க. இப்படியே போனா நீங்கள் அமெரிக்கா விட்டு ஒவ்வொரு நாடுகளுக்குமா போய் போய் உங்களுடைய அந்த உற்பத்தி ஆலைகளை நீங்கள் விஸ்தரித்துக் கொண்டே போறீங்கள்.
ம்.
இது நல்லதா படையில
ம். அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்ன.
மாதிரி சொல்லியிருக்கிறார்.
எனவே இப்பொழுது நிறைய இந்த பேச்சுகளுக்கு மத்தியில இந்தியாவில், குறிப்பாக இந்தியாவில் உள்ள இந்த ட்ரம்பினுடைய பேச்சு காரணமாக நிறைய ஆப்பிள் நிறுவனத்தில் வேலை செய்யற பணியாளர்கள் இருக்கிறாங்க தானே, அவங்களோட வேலையெல்லாம் இல்லாம போக போகுது போல என்ற ஒரு கேள்விக்குறியாகி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் ம் உண்மைதான். எப்படியான பிரச்சனை நீ அமெரிக்க ஜனாதிபதி என்ன சும்மா விடவே மாட்டார் தானே என்ன? இப்ப அவர் யோசிக்கிறார், எல்லா வகையிலும் நேரடியாக அமெரிக்கா பலன் பெற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள்ள நிறைய இருக்கிறது.
ம்.
அதன் மூலமாக அமெரிக்காவினுடைய கொஞ்சம் சரிவு கண்டிருக்கிற பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும், நிமிர்த்தி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள்ள இருக்கு. அதுக்காக தான் அவர் இந்த புலம்பெயர்ந்து வர்றவங்களை தடுக்கிறதுக்கும் வரி விதிக்கிறதுக்கும் எல்லா வகையிலான வேலைகளையும் செய்கிறார்.
ம். ஆமா ஆமாம், அதிரடியாக செய்து கொண்டிருக்கிறார் இல்லையா?
உம்
அவருடைய நாட்டவர்கள், அவருடைய நாடு என்ற ஒரு இதுல தான் இருக்குது மனுஷன்.
முதல் அவர் ஆட்சியில் இருக்கும்போது, முதல் ஆட்சியில் இருக்க மெக்சிகோல பெரிய சுவரெல்லாம் அனுப்புறதுக்கெல்லாம் வேலை செய்தார் தானே.
ஓ ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி எப்பவுமே அந்த அதை பற்றி யோசிக்கிற, அந்த நாட்டை பற்றி மட்டும் யோசிக்கிற ஒரு நபராக இருக்கிறார். நீ அது அவருடைய நாடு, அவர் அதை யோசிக்கிறதுலாம் அவரை பிள்ளை சொல்ல முடியாது.
ம்.
ஆனா எல்லார் பற்றியும் கொஞ்சம் சிந்திக்கிறது நல்லது தானே.
ஆமா ஆமா ஆமா. மற்ற ஆக்களை பற்றியும் கொஞ்சம் மற்ற நாடுகளை பற்றியும் சிந்தித்து கரிசனை காட்ட வேண்டும் இல்லையா? என்ற உலக தலைவர்கள் ஒருவர் தானே.
அதுதானே, நாங்களாம் பாவம் தானே. விளையாட்டை விளையாட்டா மட்டும் விளையாடாம விளையாட்ட விளையாட்டா விளையாடி இருக்கிறார் ஒருவர்.
இல்ல, ஐபிஎல் போட்டிகளையும் ஏலத்துக்கு எடுக்கிறாங்க தான், கோடிகள் கொடுத்து எடுக்கிறாங்க.
ஆனா இந்த அளவுக்கு இல்லைன்னா
இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு என்றில நெருங்க முடியாது, நெரும்ப நெருப்படா நெருங்கடா முடியுமா என்று மாதிரி இருக்குது.
நெருங்க முடியாது. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல உலகின் பணக்கார விளையாட்டு வீரர் இவர்தான் அப்படின்ற விஷயத்தை ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை இப்போ வெளிப்படுத்தி இருக்கிறது.
தலைய சுத்துது. ம் ம் உலகில உதைப்பந்தாட்டு உதைப்பந்தாட்டத்தில் இவர் இறங்கினால், களத்தில் இறங்கினால் மற்ற வீரர்கள் எல்லாம் பார்த்து மிரளுவாங்க.
இவருக்கு தான் முதலாம் இடம். இவர் வேறு யாரும் கிடையாது. வெறும் நாற்பது வயது தான். ஆ நாற்பது வயதுல பாருங்க.
ம்
ஆ
எப்படி இருக்கிறார் என்று சொன்ன என்ன போர்த்துக்கலுடைய வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ.
கலக்கல் நாயகன். ஆ இவர்தான் உலகின் பணக்கார விளையாட்டு வீரர் அப்படின்ற விஷயத்தை ஃபோர்ப்ஸ் சஞ்சிகை இப்போ வெளிப்படுத்தி இருக்கிறது.
ம் என்ன வேற அமௌண்ட்டை சொல்லுவோமா?
சொல்லலாம் தான். நீங்க கொஞ்சம் எல்லாரும் உங்களுடைய நீங்கள் இதயம் பலவீனமானவர்களாக இருந்தால் தயவு செய்து இதை மட்டும் நீங்கள் அமைதியாக கேளுங்க.
ஓ, ஒன்பதாயிரம் கோடி இலங்கை மதிப்பில.
ஆஹ் சொத்துக்களை வச்சிருக்கிறாராம். விளையாட்டு விளையாட்டா மட்டும் விளையாடாம வேற லெவல்ல விளையாடி இருக்கிறார்.
ம்
விளையாடுறது மூலமா மட்டுமல்ல, விளம்பரங்கள் மூலமாகவும் அதிகமாக இவர் சம்பாதிக்கிறார்.
ம்
உழைப்பு அப்படின்றது எல்லா பக்கத்துலயும் வருகிறது. கிட்டடியில இவர் ஒரு அந்த ஒரு தளம் ஒன்றை ஆரம்பித்தார் தானே.
ஆமாம். ம்
இவர் அது வரைக்கும் அந்த யூடியூப் எல்லாம் வச்சிருக்கல. பிறகு அவருக்கண்டு ஒரு யூடியூப் பக்கத்தை ஆரம்பிச்சார் நினைக்கிறேன் போன வருஷம்.
ம் ம்
ஆரம்பித்த உடனேயே மின்னல் வேகத்துல டக்கண்டு அது ரீச் ஆனது. உலகின் மிக பிரபலமான தளங்களில் பக்கங்களில் யூடியூப் பக்கங்களில் ஒன்றாக மாறியது.
ஆமா ஆமா ஆமா. பாத்தீங்களா எவ்வளவு வேகமாக.
உம்
என்ன கடந்த ஆண்டுல தான் இந்த தொகை இலங்கை மதிப்பில் வந்து பத்தாயிரம் கோடி கிட்டத்தட்ட நெருங்கி விட்டது. ஆக சம்பாதித்ததாக இந்த போப் சஞ்சிகை அறிக்கையில வெளியிட்டிருக்கிறது. ஆக இப்பொழுது குட்டி ரொனால்டோவும் களத்துல குதிச்சிட்டார். போர்த்துகலுடைய பதினைந்து வயதுக்குட்பட்ட அணியில உள்வாங்கப்பட்டிருக்கிறார்.
ம்
அப்பாவும் மகனும் சேர்ந்து நீ கலக்க போறாங்க போல.
வேற லெவல்ல கலக்குவாங்க. இவருடைய உணவு பழக்க வழக்கங்களை பற்றி சொல்லியாக வேண்டும். நல்ல நல்ல ஆரோக்கியமான உணவுகளை தான் சாப்பிடுவாராம்.
ம்
மிகவும் குறைவாகத்தான் சாப்பிடுவேன், சத்தான உணவுகளை சாப்பிடுவேன் என்று சொல்லியிருந்தார். ஒரு முறை நான் அவர்கிட்ட பேட்டியை பார்க்கும்போது சொல்லியிருந்தார்.
ம் ம்
ஆச்சரியமா இருந்தது. அவர் சொல்றார், உணவு அப்படின்றது நல்ல ஒரு மருந்தான். அது அளவா இருந்தா மருந்து, அது பெருசா அதிகமானா அது வந்து மருந்தை தேட வைக்கிற ஒன்றாக மாறும்.
ம் பாத்தீங்களா தேட வைக்கிறது.
ஜப்பான்ல ஜப்பான்டா இப்படித்தான் இருக்கும் பாருங்க.
ம் ம்
ஜப்பான்றது நாங்கெல்லாம் படிக்கணும் டக் டக்குன்னு.
ம் ஜப்பானியர்களிடமிருந்து நிறைய படிக்க வேண்டியிருக்கு.
ஓ இப்போ பாரு,
என்ன என்ன படிக்கணும் இப்ப?
இப்போ ஜப்பான்ல ஒரு அதாவது இராணுவ பயிற்சி விமானம் உண்டு.
ம்
அது புறப்பட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்துருக்கு.
ம்
பறக்கும் போது திடீரென்று பார்த்தா ஒரு ஒரு நாலாயிரம் அடி உயரத்துல மாதிரி பறக்கும் போது தொடர்பு இல்லாமல், தொடர்பு எல்லைக்கு அப்பாற்பட்டு இல்லாட்டி தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில திடீரென்று பார்த்தா விழுந்து விபத்துக்குள்ளாயிருக்கு.
ம்
அது ஒரு குளத்துல விழுந்திருக்கு.
ம் ம் ம்
சரியா? அதுல பயணித்தவர்கள் பற்றிய கதை இது வரைக்கும் இல்லை, என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் உடனடியாக ஜப்பான் என்ன செய்திருக்கிறது என்றால், நாடு முழுவதிலும் எத்தனை இவ்வாறான இராணுவ பயிற்சி விமானங்கள் இருக்கின்றன என்று கேட்டிருக்கு.
ம்
கேட்க இருநூறு இருக்கு சார் என்று சொல்லியிருக்காங்க.
ம்
இருநூறு இருக்குன்னு சார் சொல்ல, அந்த இருநூறையும் உடனடியாக செக் பண்ணணுமா?
ம் ம்
அது எந்த நிலைமையில இருக்கு, எந்த லெவல்ல இருக்கு, பயணிக்கக்கூடிய அளவில் இருக்கா, பறக்க முடியுமா, பறந்தா விபத்துக்குள்ளாகுமா, திருத்த பணிகளை செய்யணுமா, விமானங்கள் இருநூறையும் ப- பரிசோதிக்காமல் அல்லது சோதனை செய்யாமல், அப்படி இல்லாட்டி செக் பண்ணாமல் நீங்கள் எடுக்கவே படாது.
ம் பாத்தீங்களா எப்படி என்ன? ம் ம் எடுக்கப்படாது, அப்ப இலங்கையிலையும் விபத்துகள் எல்லாம் நடந்தது, இதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க.
ம்
ஆனா நடைமுறையில வருமா அல்லது நடைமுறைப்படுத்தப்படுமா என்பது சந்தேகம்தான்.
செய்யணும் என்ன? ம் பாருங்க எப்படின்னு ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு விமானம் வந்து விபத்துக்குள்ளானதும் டகண்ட இத்தனை விமானங்கள் இருக்கு, பயிற்சி விமானங்கள் என்று செக் பண்ணி அதெல்லாம் ஆ
ம் தேடி பிடிச்சு உடனே அதுக்கான பதில் வந்தது, அதற்கான நடவடிக்கைகள் உடனே எடுத்திருக்கிறாங்க. என்ன
ஆ, எடுக்காம ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க.
ம் ஜப்பான் ஜப்பான் தான், வெளிநாட்டவர்கள் வெளிநாட்டவர்கள் தான்.
<laughs>